அனைவருக்கும் வணக்கம். செய்தி ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லி நேரம் பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லா சேனல்லையுமே ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருக்குது. அதாவது இந்த நடிகை விவகாரத்தில் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இழுத்துட்டு வந்த ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில் அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினார் அப்படின்னு சொல்லி, அதாவது இதுவரை எத்தனையோ பிரச்சனைகள்ல அண்ணன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி பல பேர் பல நேரங்கள்ல வந்து எவ்வளவு பெரிய அழுத்தம் கொடுத்தும் மன்னிப்பு அப்படின்றது கேட்காதவர் முதல் முறையாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ஒரு விமர்சனமாகட்டும், கேலிகள், கிண்டல்கள், ட்ரோல்கள் அப்படிங்கிறது எல்லாமே போயிட்டு இருக்குது. இந்த வீடியோ அதை ட்ரோல் பண்றதுக்கான வீடியோ இல்லைங்க. அதை ட்ரோல் பண்றதுக்கான வீடியோ இல்லை. நம்ம நியாயமா பேசணும் எது பேசினாலும், சரிங்களா? நம்ம கூட நிற்கிறோம் அல்லது வந்து எதிர் முக முகாமில் நிற்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. நியாயமாக பேசணும். அந்த நியாயமாக நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அல்லது அவங்க கொடுத்த அஃபிடவிட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேங்க. அதாவது நான் சொன்னேன் இல்லையா, நம்ம கடைசி மூன்று நாட்களில் நாம் தமிழரை நோக்கி சில நியாயமான கேள்விகளை எழுப்பி ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்ட்டு. அந்த வீடியோவுக்கு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு நாம் தமிழர் யூடியூபர்ஸ் தம்பிகள் தங்கைகள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வீடியோ போட்டு கண்டமேனிக்கு என்ன பேசியிருந்தாங்க. அதுல தொண்ணூறு விழுக்காடு அவங்க சொன்னது எல்லாமே ஆல்மோஸ்ட் அவங்களுடைய கற்பனையில உதித்த பல செய்திகளை அவங்க சொல்லியிருந்தாங்க. அதெல்லாமே நம்ம சரி ஏதோ பேசிட்டு போறாங்க விடு அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து தான் போயிட்டு இருந்தோம். யாருக்கும் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலை, யார் மேலேயும் நமக்கு வருத்தமும் வரல, தம்பிங்க தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் சீரியஸாகவே. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பதிவு யாரோ ஒருத்தங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, தம்பி இது என்னப்பா இவ்வளோ கேவலமாக இருக்குது, இது பார்க்கலையா நீ அப்படின்னு சொல்லி. அதை பார்க்கும்போது இது ரொம்ப தப்பாக இருக்கே அப்படின்னு தோணுச்சு. அதை நான் உங்ககிட்ட முதல்ல பகிர்ந்துக்கிறேன், அது என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஒரு சகோதரி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக காணொலிகள் அடங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இன்ஸ்டாகிராமில், யூடியூப்ல இதெல்லாம் பேசக்கூடிய ஒரு சகோதரி, அவங்க அவங்களுடைய சேனல்ல என்ன பயங்கரமாக ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணுறதா நினச்சி இது பண்ணியிருக்காங்க. ஃபைன், அதெல்லாம் அதெல்லாம் வளர்த்துக்க வேண்டிய ஒரு ஆர்ட்டு தான். ஒரு ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது, இல்லை ஒரு மீம்ஸை நடுவில் சொருகி அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு காமெடியை வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணுறது, அதெல்லாம் தப்பு இல்லை. அந்த மாதிரி அவங்க ஏதோ பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நான் என்றைக்குமே தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஓகே கோ ஹெட் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதில் பேசும்போது ரொம்ப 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 ஒரு தப்பான ஒரு செயலை அந்த சகோதரி பண்ணியிருக்காங்க. அந்த சகோதரி வந்து நாம் தமிழ் த நாம் தமிழர் கட்சியுடைய அந்த ஐடி விங்கில் இருக்கக்கூடிய தலைமை இருக்கு இல்லையா, ஆமாம், அதுலேயும் பெண்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத இனிமேல் தான் தெரியணும். அவங்களுக்கெல்லாம் நெருக்கமானவங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. அவங்க என்ன பேசியிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். நம்ம உடனே விழி தமிழா சேனலில் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அல்லது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் சில நேரங்களில் மோஸ்ட்லி நான் தனியாக தான் பேசுவேன். சில டாபிக்ஸு ஒரு டிஸ்கஷன் மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினச்சி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, யாரையோட உட்காந்து நம்ம டிஸ்கஷன் மாதிரி பண்ணுவோம். அதில் ஒரு தங்கச்சி, ஒரு சகோதரி கோமதி அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வருவாங்க. சில காணொலிகளில் மட்டும் வருவாங்க.
அவங்க ஒரு ஃப்ரீலான்சராக நம்ம சேனலில் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. வருவாங்க, ஷூட் உட்காருவாங்க, ஷூட் முடித்த உடனே அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்க போயிடுவாங்க. அதே போல் இன்னும் சில ஊடகங்கள்லையும் அவங்க வேலை பார்க்குறாங்க. அது போக அந்த பெயர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய பேர். அதனால தான் நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, தம்பி என்ன நீ இன்னும் ரொம்ப பெரிய மனுஷன் மாதிரி வாமா போமான்னு ரொம்ப இது பண்ணுற, ஏன் பெயர் சொல்லியே கூட கூப்பிடலாமே அப்படின்ற மாதிரிலாம் கூட கமெண்ட்ல சில பேர் போடுவாங்க. பட் எனக்கு தெரியும் காரணம் என்னன்ட்டு. அம்மா பேருன்றதுனால அது எப்படி வார்த்தைக்கு வார்த்தை அம்மா பேரை சொல்லி கூப்பிடுறது அப்படின்றதுனால நான் வந்து வாங்கம்மா போங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பேன் அந்த சகோதரி. அவ்வளோதான். எங்களை நம்பி எங்களுடைய ஊடகத்துக்கு வரக்கூடிய ஒரு சக ஊழியராக பணியாற்றக்கூடிய ஒரு சக பணியாளராக வந்த ஒரு தங்கச்சி அவங்க. அவங்களோட உட்காந்து சில வீடியோ, ஒரு பத்து வீடியோ பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்ன விமர்சிக்கிறதா நினச்சிக்கிட்டு, என்ன பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு, இப்படி பண்ணால் அது பேர் நகைச்சுவை அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் ஆதரவாக செயல்படக்கூடிய இந்த தங்கை ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பற்றி பேசுறத அப்படி கொஞ்சம் கேளுங்களேன்.
அவர் அங்க மாலதியை வச்சுக்கிட்டு பேசுறாரா, ஐ மீன் பக்கத்துல வச்சுக்கிட்டு பேசுறாரா, உடனே இங்க இவரும் ஒரு பொண்ணை வச்சு பேசினாரு. கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் வந்துட்டு ஆஹ் இவன் பெரிய மன்மதன், இவனுக்கு ஒரு பொண்ணு வேற கேக்குது அப்படின்னு காரி துப்புனதுனால அதை இப்ப விட்டுட்டாரு. அவர் அங்க மாலதியை வச்சுக்கிட்டு பேச.
அதாவது சவுக்கு சங்கர் அவர்களையும் என்னையும் ஒப்பிட்டு அவங்க பேசுகிறாங்களாமா. அதில் பேசும்போது என்னன்னா, அவர் வந்து அவங்க மாலதி இருக்காங்க இல்லையா சவுக்கு மீடியாவில், ஆ அவங்கள ஒரு தப்பான அர்த்தத்தில் சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன்னா, அப்படி பண்ணதுனால என்ன பண்ணேன்னா, வேற ஒரு பெண்ணை வந்து என்னோட சேர்ந்து உட்கார வச்சு பேசி நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அதை வந்து கமெண்ட்ல எல்லாரும் பயங்கரமாக காரி துப்புனாங்க. தெரியல இதெல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்ட்டு. ஒரு சில அசிங்கம் பிடிச்ச பார்வை கொண்டவர்கள், அதாவது கண்ணில் பார்க்கும்போதே கேவலமான பார்வை கொண்டவர்கள் அப்படின்றவங்க சில பேர் கமெண்ட் போட்டிருக்கலாம். எல்லா கமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடியறதில்ல. அந்த மாதிரி யாராவது ஒரு சிலர் போட்டிருக்கலாம். அதை எடுத்துட்டு வந்து நம்மளோட பணிபுரிந்த நம்மளோட பத்து வயசு சின்ன த சின்ன பொண்ணுங்க, அந்த பொண்ணு தங்கச்சிங்க, அவங்களுக்கு இனிமேல் தான் மேரேஜ் ஆகணும். யார் கூட நல்லபடியாக அவங்க மேரேஜ் ஆகட்டும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்கள என்ன ட்ரோல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு, என்ன கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அந்த பெண்ணை இன்னொரு சக பெண் அசிங்கப்படுத்திருக்கீங்க நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து. என்னுடைய கேள்விகளுக்கு அல்லது வந்து நான் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு நீங்கள் நேரடியாக பதில் சொல்லலாம், அல்லது என் மேலே கூட தனி மனித தாக்குதல் பண்ணலாம். என்னை என்ன எல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, எல்லா தனி மனித தாக்குதலும் என் மேலே பண்ணிட்டீங்கல்ல, அது கூட ஓகே. ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்புமா. தம்பிங்களா தங்கைகளா, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நிலை தவறி போகிறதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சமநிலையை நீங்கள் இழந்திருந்தாலும் சரி, இது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி தப்பு பண்ணால் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலை வரும். நேரில் கேட்க வேண்டிய நிலை வரும், அல்லது மீடியா மூலமாக கேட்க வேண்டிய நிலை வரும், அல்லது கோர்ட்டுக்கு போயும் கேட்க வேண்டிய நிலை வரும். பார்த்துக்கங்க, சரியா? வார்த்தையை அளந்து பேசுங்க. பேசுகிற வார்த்தையை ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. ரொம்ப எல்லா விஷயத்துலையுமே பொறுமை காக்க மாட்டேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
நான் இது வரைக்கும் பர்சனலாக எடுத்துக்கல. ஆனால் நான் பர்சனலாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஆறு மாதம் நீங்கள் ரொம்ப ரொம்ப ரிக்ரெட் பண்ணுவீங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, அது ட்விட்டரோ யூடியூபோ, முழுக்க முழுக்க நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுலேயே உங்கள் வாழ்க்கை ஓடி போயிடும். உங்களுடைய ஆறு மாதம் ஓடி போயிடும், தேர்தல் வேலை செய்ய முடியாமல் போயிடும். பார்த்துக்கோங்க, அவ்வளோ இருக்குது கேட்கறதுக்கு, அவ்வளோ கேள்விகள் இருக்குது. சரி ஆ அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டுருக்கிறேன். பர்சனலாக போகுது, பர்சனலாக போகுதுன்றதை தாண்டி என்னை நம்பி வந்தவங்க மேலே போகுது. பார்த்துக்கோங்க, சரியா? பார்த்துக்கோங்க. ரைட். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்ட விஷயத்துக்கு போயிடலாம்.
பேசுறாரா?
இருங்க, வேறு ஆடியோ ப்ளே ஆயிடுச்சு, அப்படியே அது ஆனில் இருந்ததுனால அப்படியே வந்துருச்சு. சரி ரைட், என்னன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அஃபிடவிட் தான் இல்லையா? அதாவது நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், அதாவது என்னால் ஆன வலி, காயம் அப்படி எதுவாக இருந்தாலும் சரி, என்னுடைய வார்த்தையின் மூலமாகவோ என்னுடைய செயல்கள் மூலமாகவோ எதிர்த்தரப்புக்கு என்ன வலியோ காயமோ ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அவர்கள் மீது நான் வைத்த அத்தனை வார்த்தைகளையும், மீடியாலேயோ அங்கேயோ இங்கேயோ அவர்கள் மேலே நான் சொன்ன அத்தனை வார்த்தைகளையும், அதே போல அவங்க மேலே வச்ச அத்தனை அலிகேஷன்ஸையும் நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவதாக என்ன மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, இனிமே எந்த காலத்திலையும் நான் எந்த கமெண்ட்டும், அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மூல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மூலமாக இருந்தாலும் சரி, சோசியல் மீடியா மூலமாக இருந்தாலும் சரி, நான் வந்து அவர் மேலே பண்ண மாட்டேன், அந்த நடிகை மேலே நான் பண்ண மாட்டேன். அதே போல் அவங்களும் அதே பண்ணணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அடுத்து இனிமே எந்த சூழலிலுமே நான் நேரடியாக அவர்களிடம் பேசுவதற்கோ நேரடியாக அவர்களை தொடர்பு கொள்வதற்கோ நான் முயற்சி செய்ய மாட்டேன். அப்படி ஒருவேளை அவர்களை நேரடியாக தொடர்பு கொள்வதாக இருந்தால் வழக்கறிஞர்கள் மூலமாக சட்டப்படி அந்த மாதிரியான தொடர்புகள் மட்டும்தான் நான் வச்சுப்பேனே தவிர அலைபேசி மூலமாகவோ அல்லது வேறு மூன்றாம் நபர்கள் மூலமாகவோ தொடர்பு அப்படிங்கிறத நான் ஏற்படுத்திக்க மாட்டேன். அதே போல் இந்த விஷயம் இதோட முடிஞ்சிடணும், இதுக்கு மேலே இதை வந்து கண்டினியூ ஆக கூடாது அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அதில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இப்போ இது பயங்கரமாக ட்ரோல் ஆகிட்டு வருது. எல்லாருமே இந்த நேரம் பார்த்து கரெக்டாக இந்த நேரம் பார்த்தா இது வரணும், பயங்கரமாக ட்ரோல் ஆகிட்டு வருது. மண்டியிடாத மானம், வீழ்ந்து விட்ட வீரம், மண்டியிட்ட மானம், அப்படி இப்படின்ட்டு எல்லாமே ட்ரோல் ஆகிட்டு வருது. சரி ரைட்டு, நம்மளை நாம் தமிழர் கட்சி பயங்கரமாக அட்டாக் பண்ணுது, பயங்கரமாக பர்சனல் அட்டாக் பண்ணுது. நம்மளை நம்பி வந்த பெண்களெல்லாம் கூட அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவு குழு அப்படிங்கிறது இயங்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த மன்னிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வச்சு நம்மளும் ட்ரோல் பண்ணலாமா அப்படின்னா மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம நாலஞ்சு வருஷமாக ட்ராவல் பண்ணி வரோம். அண்ணன் சீமான் அவர்கள் மேலே தான் தப்பு இருக்கா அப்படின்னு நம்ம மனசாட்சிக்கு தெரியும்ல.
அண்ணன் மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துக்கு இந்த இடத்துல தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க அந்த பெண் இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசின வார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண வார்த்தைகள் கிடையாது. தினமும் வீடியோ போட்டு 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 இத்தனை ஆபாசமான வார்த்தைகள் அவர்களுடைய தாயாரை பற்றி. அவங்க அம்மா என்ன தப்பு பண்ணாங்க? அவங்க எங்கேயோ அரணையூரில் அவங்க ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க அம்மாவை பற்றி, பிறப்பை பற்றி, எல்லா அசிங்கங்களையும், அவருடைய மனைவியை பற்றி எல்லாமே பேசிட்டாங்க. தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஆயிரம் தடவை பேசினதுக்கு அப்புறம் இவர் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை கோவப்பட்டு பேசிட்டார். ப்ரெஸ் மீட்லேயோ அல்லது வந்து ஏதோ ஒரு இதுலேயோ இன்டர்வியூலேயோ ஏதோ ஒன்றில் பேசிட்டார். ஆனால் அவர் பேசிட்டார் அப்படிங்கிறதும் இன்னைக்கு அதோடைய சமதளத்தில் வைக்கப்படுது. அவங்களும் பேசிட்டாங்க, நீங்களும் பேசிட்டாங்க, மன்னிப்பு கேளுங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் அதை அப்படி பார்க்கல. அவங்க அவ்வளோ ப்ரோவோக் பண்ணியிருக்காங்க. போன தடவை இது சம்மந்தமான ஹியரிங் நடந்துட்டு இருந்தப்போ நீதிமன்றத்தில் நீதிபதியே சிரிச்சிருக்காரு சில விஷயங்கள்லாம் கேட்டு. பெண் நீதிபதி அவங்களே சிரிச்சிருக்காங்க. சரிம்மா, நீங்கள் இப்படி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாபஸ் வாங்கினீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை அவங்க தான் வாபஸ் வாங்க சொன்னாங்க, அதான் வாங்கிட்டேன் அப்படின்ட்டு. நீ அவங்க வாபஸ் வாங்க சொன்னால் நீ எதுக்குமா வாங்கின அப்படின்னு சொல்லி கூட கேட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ அண்ணன் சீமான் மன்னிப்பு கோரினார் அப்படிங்கிற செய்தி மட்டும்தான் அப்படியே பரவலாக எல்லா பக்கமும் பரப்பப்படும், பேசப்படும். உண்மை என்ன அப்படின்னா அவங்களும் மன்னிப்பு கேட்கணும் இல்லையா? ரெண்டு தரப்பும் இந்த விஷயத்துல மன்னிப்பு கேட்கணும். இதை இதோட முடிச்சுக்கோங்க, முடிச்சுட்டு நீங்க வந்து வேலை வேற வேலை வேற வேலையை பாருங்க அப்படின்றது தான் கோர்ட் சொல்ல வந்த விஷயம். இது மன்னிப்பு, இது ட்ரோல், கிண்டல் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பேசப்பட்டாலும் போனாலுமே கூட ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு, ஒரு பெரிய ஹெட்டேக், ஒரு பெரிய தலைவலி நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கி இருக்குது. காலங்காலமாக காலங்காலமாக திராவிட கும்பல், சுபவீ போன்றவர்கள், இவங்க இவங்களுடைய ஆட்கள்லாம் வந்து அவங்கள அவங்களுடைய பேரை இழுத்து அதை வச்சு வந்து அரசு நடக்கணும், அது நடக்கணும், இது நடக்கணும் அப்படின்லாம் பேசிட்டு வந்ததாகட்டும், அது போல் வந்து பார்த்தீங்கன்னா அது போக பார்த்தீங்கன்னா அவங்கள வச்சு வீடியோஸ் போட வைக்கிறதாகட்டும், அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த முக்தார் மாதிரியான கலிசடைகளை வச்சு இன்டர்வியூ கொடுக்க வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நடந்த எல்லா நாடகங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குது. அவ்வளோதான். அதில் சட்டம் கோர்ட்டு சொல்லுது, ஆ அவங்களும் பேசிட்டாங்க, நீங்களும் பேசிட்டாங்க, அதனால மன்னிப்பு கேளுங்கன்ட்டு. அது எழுதி கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை, அவ்வளோதானே தவிர இந்த விஷயத்தில் எனக்கு தெரிஞ்சு அண்ணன் சீமான் அவர்கள் மீது தான் அதிக நியாயம் இருப்பதாக நான் பார்க்குறேன். நான் இதை பற்றி நிறைய டைம் பேசியிருக்கேன். நாம் தமிழர் கட்சி ஆதரவாளராக இருக்கும்போது நான் பேசியிருக்கேன். அப்போ என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடு தான் இப்பயும். ஆனால் அதே சமயத்தில் அரசியல் ரீதியாக நிலைப்பாடுகள், அரசியல் நிலைப்பாடுகள் சம்பந்தமாக நாம் தமிழர் கட்சி மீதான கேள்விகள் அப்படிங்கிறது நேத்தோட முடிச்சிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் எப்போ பர்சனல் அட்டாக் அப்படின்ற அளவுக்கு போச்சோ, என்னை நம்பி வந்த சின்ன சின்ன பிள்ளைங்களை அசிங்கப்படுத்துறது அப்படிங்கிற அளவுக்கு போச்சோ, நான் முடிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கல. கண்டிப்பாக அரசியல் ரீதியாக நாகரிகமான, தனிப்பட்ட முறையில் எதையுமே சீண்டாத நியாயமான கேள்விகள் மக்கள் சார்பிலிருந்து நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ச்சியாக வைக்கப்படும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.